வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி செங்கோட்டை வழியாக புளியாறு போடுற மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் பூலாங்குடியிருப்பு ஊர். இந்த ஊருக்குள்ளே வீடுகளுக்கு பக்கத்தில் இருபத்தி ரெண்டு சென்ட் இருபத்தி ரெண்டு சென்ட்டாக ஃபார்ம் லேண்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. இருபது அடி ரோடு ப்ராப்பராக போட்டு வச்சுருக்காங்க. வீடுகளுக்கு பக்கத்துலேயே இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்க. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இருபத்தி ரெண்டு சென்ட்டு இருபத்தஞ்சு சென்ட்டாக பிரிச்சிருக்கிறாங்க. சென்டரில் ரோடு, பக்கத்தில் வீடு, சென்டரில் ஒரு வீடை கட்டி அப்படி குடியிருக்கா. அவ்வளோ அழகான இடம். ஃபார்ம் ஹவுஸ் கட்ட நினைக்கிறவங்களுக்கு சூப்பர் இடம். இல்லை தோட்டம் அப்படியே யூஸ் பண்ணலாம், எடுத்துக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் வரும். கேரளா பார்டரில் வரும். கேரளா கிளைமேட் அப்படியே கிடைக்கும். நம்ம இடத்துக்கு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா பூலாங்குடியிருப்பு ஊர். வீடுகள் இங்கே வந்துருச்சு ஃபுல்லாகவே. இதுக்கு பின்னாடியும் சைடில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டுகள் வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதை ஒட்டியே சூப்பரான மனை. வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. ரெண்டு மாடி வீடு போட்டு மேலே இருந்து அப்படி இயற்கையை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். மெயின் ரோடு, அதாவது தென்காசி புளியரை தேசிய நெடுஞ்சாலை கொல்லம் போகிற ரூட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேருந்து ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே வரும். ஒன்றரை கிலோமீட்டர் தான் மேக்ஸிமம் வரும். இந்த வீடுகளுக்கு அப்படியே பக்கத்துலேயே இருக்குது நம்ம இடம், பார்க்க போகிற இடம். உடனே வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம், ஃபார்ம் ஹவுஸ் கட்டிக்கலாம். இல்லை ஒரு குடோன் பர்பஸ்க்கு எடுத்தாலும் நல்ல இடம் தான். இல்லை ஒரு ஆசிரமத்துக்கு சூப்பராக செட் ஆகும். வீடுகளுக்கு பக்கத்தில் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஆசிரமத்துக்கு நல்ல செட் ஆகும். புளியரைக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கேரளா பார்டரு. கல் ஊனி அளந்து வச்சுருக்கிறாங்க. நேரம் வந்தால் பார்த்தா ரொம்ப பிடிக்கும். இது தென்காசியிலேருந்து செங்கோட்டை வழியாக புளியரை போகிற மெயின் ரோடு, பூலாங்குடியிருப்பு ஜங்ஷன் இது. இதில் உள்ள அப்படியே வந்தீங்கன்னா பூலாங்குடியிருப்பு ஊர் இது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடுகளாக இருக்கும். இதில் இந்த ஃப்ளவர் பிளாக் பைச்சர் ரோட்டில் தான் நாம் பார்க்க போகிற இடம் வந்துடும். கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ளே தான் இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுகள் வந்துருச்சு. வீடுகளுக்கு ஒட்டியே நாம் இடம் வந்திருக்கு. இருபத்தி ரெண்டு சென்ட்லேருந்து ஸ்டார்டிங். நீங்கள் அதுக்கு மேலே எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம். இல்லை ரெண்டு பேர் சேர்ந்து எங்களுக்கு ஒரு பதினோரு சென்ட் பதினோரு சென்ட்டாக தாங்கினா கூட ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கிக்கலாம். இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் நம்ம இடம். சுற்றி வீடுகள் இருக்குது. பஞ்சாயத்து வாட்டர் இங்கே வரைக்கும் இருக்குது. இருபத்தோரு அடி ரோடு, மெட்டல் ரோடு போட்டு வச்சுருக்கிறாங்க. மரங்கள் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. நேரில் வந்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நல்ல செம்மண். போர் போட்டிங்கன்னா நூறுலேருந்து நூற்றி இருபது அடிக்கு தண்ணி நல்லா செழிப்பாக இருக்கும்.
செம்மண் அப்படிங்கிறதுனால நீங்கள் நார்மலாக அந்த வாட்டரை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல தண்ணி. ஓ மாமரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. தென்னை மரமும் ஊட ஊட இருக்குது. இயற்கை சூழ வாழ நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம். பட்ஜெட் ரொம்ப கம்மி தான். சென்ட்டுக்கு ஒன்றே கால் லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நீங்கள் இருபத்தோ இருபத்தி ரெண்டு சென்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபாக்குள்ளே அடைஞ்சிரும். ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு ஃபார்ம் ஹவுஸ் ஆயிரும். இருபத்தஞ்சு சென்டில் சூப்பராக இருக்கும். நறுக்குன்னு ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு நல்ல இடத்துல சூப்பரான வீடு ஆயிரும் உங்களுக்கு. இல்லை பெரிய அளவில் நீங்கள் வீடு கட்டினாலும் ஒரு நல்ல இடம் இது. ப்ராப்பர் ரோடு, ப்ராப்பராக கல்லூனியே வச்சுருக்காங்க. அளந்து கொடுத்துருவாங்க. திரும்பியும் சர்வேர் வச்சு அளந்து கொடுத்துருவாங்க. நல்ல செம்மண், நிழலே உள்ள விழாது. அந்த அளவுக்கு அடர்த்தியாக இருக்குது மரங்கள். மரங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் மரங்கள் தான். எல்லாமே ஈல்டு கொடுக்கக்கூடிய மரங்கள். உங்களுக்கு ஒரு சைட்லேருந்து வருமானமும் வந்துடும், வீடும் கட்டிக்கலாம். நிறைய பேர் கேட்குறீங்க, அந்த மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம், குற்றாலம் பக்கம், புளியரை பக்கம் எனக்கு இந்த மாதிரி ஒரு இருபத்தஞ்சு சென்ட் ஐம்பது சென்ட் இடம் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கு ஏற்றாப்புல சூப்பரான இடம். நீங்கள் ஒரு ஐம்பது சென்ட்டோ ஒரு ஏக்கரை எடுத்து போட்டிங்கன்னா ஃபியூச்சரில் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் ஆகிக்கிடும், உங்களுக்கு தோட்டமாகவும் ஆகிக்கிடும். ஃபியூச்சரில் பாதியை நீங்கள் சேல் பண்ணாலும் பண்ணிக்கலாம். வீடுகளுக்கு பக்கத்தில் சென்ட்டுக்கு ஒன்றே கால் லட்ச ரூபாவில் யாராலையும் கொடுக்க முடியாது இன்றைக்கி சூழ்நிலையில். நீங்கள் இந்த ஏரியாவில் வந்து விசாரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரேட்டை ஃபைனல் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்குது, வெயிலே உள்ள விழலை, அந்த அளவுக்கு நல்ல அடர்த்தியாக இருக்குது மரங்கள் எல்லாமே. Sengottai bus stand, Sengottai railway station பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். ரொம்ப பக்கத்தில் இருக்குது. நாலு வழிச்சாலை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் இங்கேருந்து மதுரையிலேருந்து கொல்லம் போகிற தேசிய நெடுஞ்சாலை நாலு வழிச்சாலை கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் வந்துடும். இப்படி எல்லா வசதியும் கொண்ட ஒரு சூப்பரான ஏரியாவில் சூப்பரான இடம். நாலு வழிச்சாலை ரொம்ப பக்கத்திலே இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கண்ணை பற்றிட்டு எடுத்து போடலாம். நல்லா இன்க்ரீஸ் ஆகும் ரேட்டு. ரெண்டாவது வீடுகள் பக்கத்தில் இருக்கிறதுனால ரேட்டு அப்படியே டபுள் ஆகும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மொத்தம் நாலு ஏக்கரு, நாலு ஏக்கரில் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சா மூணு பிளாட் புக் ஆயிடுச்சு. பேலன்ஸ் இருக்குது. டக்கு டக்குன்னு சேல் ஆயிரும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேட்டு நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். நல்ல ரேட்டுக்கு நாங்களே ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.